முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ இல்லாமல் வாழ்ந்து விடுவேன் என்று சொன்ன உன்னுடைய துணை இன்று ஒருவரிடம் அவமானம் பட்டுவிட்டார். அதற்கு காரணம் நீ மட்டும்தான் தங்கமே. நீயும் உன்னுடைய துணையும் ஒன்றாக இருந்த பொழுதும் கூட நீங்கள் இருவரும் ஏதாவது சண்டை வந்தாலும் சமரசம் குறுகிய காலத்திற்குள் வாகவே இல்லை என்பது எனக்கு தெரியும். ஆனால் உங்கள் இருவருக்குள்ளும் கோபம் இருக்கின்றதே தவிர வெறுப்பு இல்லாமல் வாழ்ந்து வந்தீர்கள். ஒருவருக்கு மீது ஒருவர் அளவு கடந்த அன்பையும் அக்கறையும் கொண்டு தான் இருந்தீர்கள். ஒரு கட்டத்தில் அது பிரிவை நோக்கி சென்று விட்டது. நீ இல்லாமல் நான் வாழ்ந்து விடுவேன், எப்படி நான் வாழப் போகின்றேன் என்று நீ பார் என்று உன்னை விட்டு சென்ற உன்னுடைய துணை ஒருவரிடம் அவமானம் பட்டு விட்டார் தங்கமே. அது வேறு யாரும் அல்ல, உன் துணையின் வீட்டில் உள்ளவர்களால் மட்டுமே. அதற்கு காரணமும் நீதான் தங்கமே. உன்னுடைய உண்மையான அன்பையும் உன்னுடைய நல்ல மனதையும் விட்டு கொடுக்கும் உன்னுடைய தன்மையையும் உன் துணையின் வீட்டில் உள்ள அனைவருமே புரிந்து வைத்து உள்ளார்கள். ஆனால் உன் துணை உன் துணையின் வீட்டிற்கு சென்ற உடன் நீ அவளை விட்டு இனி ஒரு நொடியும் இங்கே வரவே கூடாது. அவள் எந்த அளவிற்கு உன் மேல் அன்பாகவும் பாசமாகவும் இருக்கின்றாள். அவளை தவிர இந்த உலகத்தில் உண்மையான உறவு உனக்கு வேறு யாரும் இல்லை என்று சொல்லி உன் துணைக்கு அவமானத்தை தந்து விட்டார்கள் தங்கமே. உன்மேல் அதிகமாக பாசம் வைத்திருக்கும் உன் துணையின் வீட்டில் உள்ளவர்களை நினைத்து நானே பெருமிதம் கொள்கின்றேன். இத்தனை நாட்களாக உன்னுடன் வாழ்ந்த உன் துணைக்கு இது புரியவில்லை என்று என்னுடைய மனம் வேதனை அளிக்கின்றது தங்கமே. ஆனால் உன் துணையின் வீட்டில் உள்ளவர்கள் அனைவருமே உன்னை பற்றித்தான் உயர்வாக பேசிக்கொண்டு இருந்து உன் துணைக்கு புத்தியை வரவைத்து விட்டார்கள். இப்பொழுதுதான் உன் துணைக்கு புத்தி வந்து இருக்கின்றது தங்கமே. அப்பொழுது என்றால் நான் தான் தவறு செய்து விட்டேனா? நான் தான் அவளை புரிந்து கொள்ளவில்லையா? அவள் எது சொன்னாலும் அது என் நல்லதுக்கு மட்டுமே என உணர ஆரம்பித்து இருக்கின்றார் தங்கமே. இப்பொழுதுதான் அவருடைய மனம் நல்ல மனமாக மாறிவிட்டது.
அனைத்து தவறையும் உணர்ந்து உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்கப் போகின்றார். நிச்சயம் நீயும் அந்த மன்னிப்பை ஏற்றுக்கொள். அவருடைய மனம் எப்பொழுதும் குழந்தைத்தனமாகவே இருக்கின்றது. ஒரு பக்கம் உன்மேல் அதிகமாக பாசம் இருப்பதால் கூட சில சமயம் கோபம் வருகின்றது தங்கமே. நீ அவரை ஏற்றுக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நிம்மதியாக வாழ். உன் அப்பா உன்னுடன் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.